வந்து எவ்வளோ ப்ராஃபிட் லாஸுங்கிறது எனக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. ஸோ உங்களே மாதிரி நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது தம்ப்நெயிலில் ப்ராஃபிட்டாக லாஸா அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். பட் இப்போது இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ப்ராஃபிட்னு தெரியாது. மணி வந்து இப்போ மூணு பதினாலு, நம்ம ஜெரோதாவோட டைமே பார்க்கலாம். ஸோ மூணு பதினாலு, மூணு பதினஞ்சு ஆக போகுது. இன்னும் ஒரு நாலே நிமிஷம். ஸோ நாலு நிமிஷத்தில் இன்றைக்கி ப்ராஃபிட்டாக லாஸாக அது எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ எல்லாமே வெயிட்டிங்கில் இருக்கிறது. இதில் ஏதாவது தேவையில்லாத ஸ்டாக் இருக்கான்னு பார்க்கலாம். ஓகேங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து என்னை ரொம்ப ஏமாத்துனதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேராதீப்ங்கிற ஸ்டாக் தான். ஏன்னா இது வந்து டவுன் ஆகி ஸ்டாப் லாஸ்லாம் ஹிட் பண்ணிவிட்டு திருப்பி இந்த மேலே வந்துட்டுருக்கு. ஸோ ஏதோ குவான்டிட்டி போட்டு வச்சுருக்கேன், பார்க்கலாம். நூற்றி ஒன்பது வரைக்கும் போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நாலு நிமிஷத்தில் போகணும், போகுமா அப்படிங்கிறது தெரியல. Wait and watch. பரவாயில்ல, நிஃப்டி இன்றைக்கி இறங்கும்னு எதிர்பார்த்தேன், கடைசி வரைக்கும் இறங்கவே இல்லை. இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது இன்றைக்கி. இல்லைன்னா இன்றைக்கி காலையிலே சங்குதிருப்பாங்க. ஏன்னா மார்க்கெட் தொடர்ந்து ஏறுனா அது ஒரு பயம். இறங்க அடிச்சுட்டான் ஸ்டாப், அதாவது ஸ்டாப் லாஸ் ஸ்டாப் லாஸ்ன்னு இருக்குது பாருங்கள். அலாம் அடிச்சிருச்சு. ஸோ நமக்கு டைம் இல்லை, க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். க்ளோஸ் பண்ணிடலாங்களா? Come on. சரி, ஓகே, போதும். க்ரீனாக ரெட்டானா தெரில, பார்க்கலாம். பாதிக்கு பாதி ப்ராஃபிட்டு, பாதிக்கு பாதி லாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பார்ப்போமா என்னங்கிறத. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக தான் நான் கட் பண்ணி அந்த ஒரு ஒரு நிமிஷம் கேப் எடுத்துக்கிட்டேன். ஸோ லாஸ்ட்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ சிக்ஸ்டி ஒன் சென்சார் டெக் இந்த நாலு ஸ்டாக்கும் வந்து நான் எப்போவுமே இந்த குவான்டிட்டி ஆடிங்னு ஒரு விஷயம் பண்ணுவேன். அதில் கொஞ்சம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுருந்தேன், நல்ல மூவ் கொடுத்துருக்கணும். பட் அவங்க வந்து போகலை. அதனால் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகிருக்கு.
பட் எனிவே ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ப்ராஃபிட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஓவரால் பண்ணது வந்து இவ்வளோ தான். இது வந்து இப்போ இதில் ஸ்வான் எனர்ஜியில் பெருசாக வேறு இதில் எதுவுமே பெருசாக குவான்டிட்டி ஆடிங் பெருசாக இல்லை. ஸோ பண்ணாமலே வந்து நம்ம நல்லா தான் ப்ராஃபிட் பண்ணுறோம். பிரச்சனையே வந்து அங்கே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மாறும்போது மட்டும்தான் வந்து உங்களுக்கு மணி அண்ட் ரிஸ்க் மாறும்போது ஸோ ஆட்டோமேட்டிக்காக லாஸஸ் வருது. ஸோ அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்கிறதுனா இவ்வளோ பெரிய லாஸ் கிடையாது, இதுவுமே இவ்வளோ பெரிய லாஸ் கிடையாது. இது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா two point eight so three ஒரு ஃபோர் தௌசண்ட் இதில் வந்து ஆட் பண்ணணும் இந்த ப்ராஃபிட்டில். ஸோ அப்படி ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு நாலாயிரம் எட்டாயிரம் ப்ராஃபிட் பண்ணியிருக்கணும். But three point nine K தான் இன்றைக்கி நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். பட் இதில் இன்னொரு சமரி சரியான காமெடி ஒன்று இருக்குது. ஸோ ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா போயிருது. ஸோ இன்றைக்கி நம்ம ஓவரால் நெட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூவா தான், ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா தான் நிற்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்து வெறும் ஆயிரரூவா தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இது சும்மா ஒரு ஒரு ஸ்டாக்கு ஹோல்டிங்காக வாங்கி போட்டது. இது வந்து சென்டிமெண்டல் பர்பஸ்க்காக, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தாங்க ஸ்டேட்டஸு. மார்க்கெட் இன்றைக்கி நல்ல க்ரீன் தான். பட் வந்து நமக்கு வந்து ஸ்டேட்டஸ் வந்து இதுதான். அதனால் வந்து நாளை நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன், பார்க்கலாம். ஓகேங்களா? இதை பற்றி நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கோர்ஸ் லிங்க் கீழே இருக்குது. இந்த ஒன் டு ஒன் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் வெளியில் கிளம்புறதுனால கொஞ்சம் வேலையில் இருக்குது. அடுத்தது உங்களுக்கு அப்டேட் வரும். ஸோ சொன்னால் அந்த சஸ்பென்ஸ் போயிடும் இல்லையா? ஸோ அதனால் அது எல்லாமே நான் வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை வந்து வாட்ச் பண்ணிகிட்ருங்க. நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க, ஆதரவும் தந்துட்டுருக்கீங்க. அது போக நான் பழைய யூடியூபர் தான். ஸோ அந்த சேனல் வந்து கொஞ்சம் இன்ஆக்டிவ் பண்ண பிறகு இப்போ அது வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், பட் இருந்தாலும் நான் சொல்லணும் இல்லையா? அதனால் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இன்னும் புது புது அப்டேட்ஸ் கண்டிப்பாக கொண்டு வரேன். ஹவர் கேண்டில் வந்து வச்சு எல்லாருமே சேர்ந்து க்ரோ ஆகும். நன்றி, வணக்கம்.
ஊட்டி கொடைக்கானல் போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தா சென்னையே அப்படி தான் இருக்குது. ஆஹா, செம்ம கிளைமேட்டு.
இதுக்கடுத்து பெருசாக ட்ரேடிங் ரிலேட்டடாக எதுவுமே இருக்காது. ஸோ சென்னையில் நான் எங்கெங்கே போனேன், என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சென்னை மெமரிஸ் லைட் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா குன்றத்தூர் ஒரு சார் வந்து மீட் பண்ணுறதுக்காக நான் போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து நாங்கள் பேசிவிட்டு அதுக்கடுத்து கிளம்பணும். ஸோ அதனால் வந்து அப்படியே கோயிலுக்கும் போயிடலான்னு சொல்லிட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து நான் கிளம்புனேன். ஸோ அந்த ஃபுட்டேஜ் தான் இது. இதுக்கடுத்து என்னென்னா, அந்த திடீர் ஜிம்முக்கு போகிற குரூப்பில் நம்மளும் ஒரு ஆள். ஸோ ஜிம்முக்கு போகல, பட் வந்து என்ன சொல்கிறதுனா ஒரே ஒரு நாள் ரன்னிங் போவோம்ல, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நாள் கிறுக்குத்தனமாக நான் பண்ணேன். ஸோ அதை வந்து அடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்து வாட்ச் பண்ணுங்கள். அது என்னென்னா அன்றைக்கி வந்து நமக்கு டைம் இருந்தது. ஸோ அதனால் ஆட் பண்ணேன். ஸோ வாட்ச் பண்ணுங்கள்.
Good morning all. So சென்னைக்கு வந்து உருப்படியாக ஒரு வேலை பண்ணுறேன்னா அது வந்து இன்றைக்கி தான். ஸோ ஷூவை மாட்டினேன்னா உடம்பு வந்து நல்லாயிருக்கும். ஸோ வாக்கிங், ஜாக்கிங், ரன்னிங் எல்லாமே வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே டைம் கிடச்சிது. மிச்சம் எல்லா நாளுமே ஃபுல் டயர்டில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை, ஒரு நாள் ரெஸ்ட் டே. ஒரு விஷயம் தொடர்ந்து பண்ணாமல் ப்ராக்டிஸ் பண்ணாமல் திடீர்னு பண்ணால் இப்படி தான் ஆகும் போல் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் கூட ஓடலை, அதுக்குள்ளே மூச்சு பயங்கரமாக வாங்குது. இருந்தாலும் விட மாட்டேன். ஸோ கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் எனக்கு கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். பார்க்கலாம். காலையில் கிளைமேட் ஆனால் சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ அப்படி இப்படின்னு ஓடி நடந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு மேலே வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். அது எவ்வளோங்கிறத பாருங்கள். இன்னும் இது அப்டேட் ஆகலை கரெக்டாக. இது ஒரு எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட் டிலே இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால் இப்போதைக்கு ஃபோர் கிலோமீட்டர் வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம கோல் ரீச்டு. ஸோ எனக்கு லக்கி நம்பர் ஃபோர், அதனால் இந்த ஃபோர் வந்துச்சுன்னா நான் எக்ஸிட் ஆயிடுவேன். ஸோ அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க முடியும். ரெண்டு சம்சா சாப்பிட்டா அந்த கேலரி பழையபடி வந்துடும். ஓகே, ஸோ அதாவது உடம்பு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும், அதான்.
பைக் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து சென்னைக்கு ட்ரைவ் பண்ணதில் ஒரு அறநூறு கிலோமீட்ரு, அது போக எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் கிலோமீட்ரு ஓட்டியிருந்தேன். ஸோ வந்து இந்த ட்ரேடிங் ஹவர்ஸில் இந்த இடையில தான் வந்து இந்த பைக்கையும் போய் நான் சர்வீஸ் விட்டு வந்தேன். அதாவது என்ன சொல்கிறது, சரியான டஸ்ட்டு எப்படி தான் வருதுன்னே தெரியல. எங்கள் ஊரில் அவ்வளோ வரவே வராது. பட் அதுக்குன்னு சென்னையெல்லாம் குறை சொல்ல முடியாது.
மணி இப்போ பத்தரை. ஸோ கிட்டத்தட்ட ட்ரேடெல்லாம் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதை நிற்கிறான் பாருங்கள் நம்ம பங்காளி. ஸோ இப்போ வந்து சர்வீஸ் விட போகணும். காலையிலே போயிட்டு வந்தால் அவங்க அரை மணி நேரம் கழிச்சு வாங்க அப்படின்ட்டாங்க. கடையை அப்போ தான் திறந்தாங்க. ஸோ அதனால் போய் சர்வீஸ் விட்டுட்டு அப்படியே ட்ரேடை வந்து இன்னைக்கு கன்டினியூ பண்ணணும்.